Namakkal மாவட்டம் கொல்லிமலை அடுத்த அறப்பளீஸ்வரர் கோவில் அருகே அமைந்திருக்கக்கூடிய ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிக்கு தமிழ்நாடு மட்டுமின்றி இந்தியா முழுவதிலுமிருந்து ஏராளமான மக்கள் வந்து இந்த பகுதியில் உற்சாகமாக குளியலிட்டு வருகின்றனர். ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியானது புராண கதைகள் மட்டுமின்றி தமிழ் சினிமாவும் கொண்டாடி தீர்த்த ஒரு பகுதியாகும். இந்த பகுதிக்கு ஒரு முறையாவது வந்து உற்சாக குளியல் போட வேண்டும் என ஏராளமானோர் பிரியப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் தற்போது நிலவி வரக்கூடிய வெயிலின் தாக்கம் காரணமாக ஏராளமான மக்கள் இந்த பகுதிக்கு வந்து குடும்பம் குடும்பமாக குளியலிட்டு மகிழ்ந்து வருகின்றனர். குறிப்பாக பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்ட ஏராளமானோரும் வந்திருக்கக்கூடிய சூழலில் ஒரு கரையிலிருந்து குளிக்கக்கூடிய மறுகரை பகுதிக்கு செல்வதற்காக ஆழமான அந்த பகுதியை கடந்து செல்ல வேண்டும் என்பதால் ஒருவருக்கொருவர் தங்கள் கைகளை பிடித்தவாறு ஒரு முனையிலிருந்து மறுமுனையில் கட்டப்பட்டுள்ள கயிற்றின் உதவி கொண்டு செல்லக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியானது மனதுக்கும் உடலுக்கும் உற்சாகத்தை தரக்கூடிய ஒரு பகுதியாக அமைந்திருக்கிறது என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆகாய கங்கை காய்ந்தாலும் காயும் என்ற கமலஹாசனின் பாடல் வரிகள், அதே போல தமிழ் சினிமாவில் ஏராளமான பாடல் வரிகள் இந்த ஆகாய கங்கையை புகழ்ந்த வண்ணம் இருக்கக்கூடிய சூழலில் உண்மையிலேயே இந்த பகுதியானது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் மனதிற்கு உற்சாகத்தை தரக்கூடிய இடமாகவும் விளங்குகிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இங்கு குளிப்பதற்காக ஏராளமானோர் குடும்பமாக அதிக அளவில் வந்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. நாமக்கல் பேருந்து நிலையம் வந்த பின்னர் அங்கிருந்து அறப்பளீஸ்வரர் கோவில் செல்வதற்காக தனியாக பேருந்தும் உள்ளது. அது மட்டுமல்லாது கார் மற்றும் இருசக்கர வாகனத்திலும் இவ்விடம் வந்து துவக்கத்தில் காருக்கு 30 ரூபாய், இருசக்கர வாகனத்திற்கு 10 ரூபாய் என நுழைவுச் சீட்டு கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. அதன் பின்னர் இந்த ஆகாய கங்கைக்கு வரும் வழியில் துவக்கத்தில் நுழைவு கட்டணமாக ஆகாய கங்கை உள்நுழைவு கட்டணம் பெரியவர்களுக்கு 30 ரூபாய், சிறியவர்களுக்கு 20 ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. அதன் பின்னர் அங்கிருந்து அமைக்கப்பட்டுள்ள படிக்கட்டுகளை தோராயமாக 2 முதல் 3 கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்து இந்த ஆகாய கங்கையில் நீராடி அதன் பின்னர் இங்கிருந்து செல்லக்கூடிய காட்சிகளையே பிரதானமாக இருக்கிறது. இங்கு ஒருவருக்கொருவர் ஆர்ப்பரித்து உற்சாகமாக மகிழக்கூடிய காட்சி என்பது தெள்ள தெளிவாக பார்க்க முடிகிறது.